நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு நபி மொழி அகமதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு காலம் வரும், அந்த காலகட்டம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று சொன்னால், எதிரிகள் பசி பிடித்தவர்கள் சாப்பாட்டு தட்டை நோக்கி எப்படி பசியோடு ஓடி வந்து சாப்பிடுறதுக்காக பாஞ்சி வருவாங்களோ அது மாதிரி எதிரிகள் உங்களை அழிப்பதற்காக ஓடி வருவார்கள், விரைந்தோடி வருவார்கள் இந்த சமூகத்தை அழிப்பதற்காக அப்படின்னு கேட்க சொல்லும் போது சஹாபாக்கள் கேட்கிறாங்க அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல, அமீன் கில்லத்திம்பினா யௌமைதீன் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, அந்த காலகட்டத்தில் நாங்க கொஞ்சம் பேர் தான் இருப்போமா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப மதீனாவுல இருக்கிற மாதிரி, மக்காவுல இருக்கிற மாதிரி, பஹ்ரைன்ல இருக்கிற மாதிரி கொஞ்சம் பேர் தான் அப்ப இருப்போமா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இல்லை, அதிகமான மக்கள் இருப்பீர்கள். எந்த அளவுக்கு அதிகமா இருப்பீங்கன்னு சொல்லி சொன்னா, வெள்ளத்தில் அடித்து செல்லப்படுகிற சருகுகள் அளவுக்கு, வெள்ளத்தில் அடித்து செல்லப்படுகிற நுரைகள் அளவுக்கு நீங்கள் இருப்பீர்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய எண்ணிக்கையை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா நூற்றி நாற்பது கோடி நூற்றி ஐம்பது கோடிகளை தாண்டி கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் முஸ்லிம் நாடுகள், இஸ்லாமிய நாடுகள், அரபு நாடுகள் என்று எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா உலகத்தில் ஐம்பத்தி ரெண்டு நாடுகள் இருக்கிறது. முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய நாடுகள், முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பல நாடுகள் இருக்கிறது. உலகத்திலேயே மிகவும் பணக்கார நாடுகளுடைய பட்டியலில் அரபு நாடுகள் தான் இருக்கிறது. ட்ரில்லியன் கணக்கான டாலர்களை அள்ளி கொடுக்கிறான்னா அப்ப எவ்வளவு பணம் இருக்கும், எவ்வளவு வளம் இருக்கும், எண்ணெய் வளத்தில் கொழு அவர்கள் கொளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இவ்வளவு வளமும் பலமும் ஆயுதங்களும் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. ஆனா கையாலாகாத ஆக்களா இருக்கிறாங்களா இல்லையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அப்படிப்பட்ட ஒரு பெரும் சமூகமாக நீங்கள் இருப்பீர்கள், இருந்தாலும் உங்களுடைய உள்ளங்கள்ல வகுன் இருக்கும் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். இப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, மல் வகுன் யா ரசூலுல்லாஹ், வகுன் என்றால் என்ன அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே என்று கேட்கும் போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், கராஹியத்துல் மௌத் வ ஹுப்புத் துன்யா, உலகத்தை நேசிப்பீர்கள், மரணத்தை வெறுப்பீர்கள். இன்னைக்கு கண்ணுக்கு முன்னாடி பார்க்கிறோமா இல்லையா? உலகத்தை நேசிப்பீர்கள், உலகம் உலகம் உலகம், அந்த ஆயுதத்தை வாங்கணும், இந்த ஆயுதத்தை வாங்கணும், அத்தனை கோடி இன்வெஸ்ட் பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், அந்த திட்டம் இந்த திட்டம்னு சொல்லி அரபு நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அத்தனை பேருமே இந்த உலகத்தை நோக்கி வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். நாளைக்கு செத்துருவோமோ, காசாவுல போடுற ஒரு குண்டை கொண்டாந்து சவுதியில போட்டுருவாங்களோ, காசாவுல போட ஒன்று போடப்படுற ஒன்று கத்தார்ல விழுந்துருமோ, அல்லது அபுதாபில விழுந்துருமோ, நமக்கு எந்த பிரச்சனையுமே வந்துடக்கூடாது, அவங்களுக்கு வர்ற பிரச்சனை வந்துட்டு போகட்டும் என்று பயந்து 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 எங்கேயோ இருக்கிற அமெரிக்காவுக்கு இவ்வளவு வளங்களையும் பலங்களையும் கொண்ட கூட்டம் என்ன பண்ணுதுன்னு கேட்டா பயந்து நடுங்கி கொண்டு முற்றுமுழுதாக அவர்களிடத்திலேயே போய் சரணடைகிற காட்சியை பார்க்கிறோமா இல்லையா? என்ன காரணம்னு சொன்னா கராஹியத்துல் மவுத், மரணத்தை வெறுப்பார்கள், செத்துருவோமோ செத்துருவோமோங்கிற பயம் உள்ளத்துக்கு வந்துருச்சு. அதே மாதிரி ஹுப்பு துன்யா, உலக ஆசை அவர்களுக்கு மலிவாக கிடைத்து கொண்டிருக்கிறது. உலகத்தை பற்றிய நேற்று வருகிற காட்சியெல்லாம் பார்த்திருப்பீங்க, அவனை வரவேற்கிற காட்சிகளை கூட நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு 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 சிறிய இஸ்லாமிய வழிமுறை கூட அங்க கிடையாது. குறிப்பாக கடைசியில் யுஏஇக்கு போனா போகும்போது டொனால்ட் ட்ரம்பை வரவேற்கிறாங்க. இளம் பெண்களை வரிசையாக நிக்க வச்சு அந்த இளம் பெண்கள் தங்களுடைய கூந்தலை அப்படி தலை அங்கே இங்கே கூந்தல் கூந்தலை காட்டுகிற ஒரு டான்ஸ அவனுக்கு முன்னாடி ஆடி காட்டி அப்படித்தான் அவரை வரவேற்கவே செய்தார்கள். இஸ்லாத்தினுடைய வழிமுறை என்பது, ISLAM காட்டிய நெறிமுறை என்பது கிஞ்சிற்றும் இல்லாத ஒன்றுக்கும் உதவாத ஒப்பற்ற ஒரு ஆட்சியாக மாறி இருக்கிற காட்சிகள் நம்ம பார்க்க முடிகிறது. இந்த நிலைமை வரும்னாங்க ரசூலுல்லாஹ், இப்படி ஆகுவாங்கன்னாங்க. இவங்கள்ட்ட போய் அப்பாவி மக்கள் கொல்லப்படுகிறார்கள், அநியாயம் இழைக்கப்படுகிறார்கள், நீங்கள் பார்க்க மாட்டீர்களா கேட்க மாட்டீர்களா என்று சொன்னால் அது நியாயமாக இருக்குமா? உக்ரைன் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். குறிப்பாக உக்ரைன் வார ரஷ்யா உக்ரைன் வார நிறுத்தணும்னு எங்க பேச்சுவார்த்தை ஆரம்பத்தில் நடத்தப்பட்டதுன்னு கேட்டா சவுதி அரேபியாவில் தான் நடத்தப்பட்டது. அது தொடர்பாக பேசுகிறவர்கள் ஏன் காசா தொடர்பாக பேச வக்கில்லாமல் இருக்கிறார்கள்? ஏன் பாலஸ்தீனம் தொடர்பாக பேசுவதற்கு தெம்பில்லாமல் இருக்கிறார்கள்? ஏன்னா இஸ்லாத்தினுடைய அடிப்படை தத்துவங்கள் எல்லாம் மழுங்கடிக்கப்பட்டிருக்கிறது. அதை விடுத்தும் அவர்கள் தொலைதூரம் சென்று விட்டார்கள் என்பதை நம்ம பார்க்க முடிகிறதா இல்லையா?